ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. நேயர்களுக்கு வணக்கம். பன்னெண்டு ராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். பன்னெண்டு ராசி நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் மே மாத பலன்களை போட போகிறேன். மே மாதத்தில் ஒரு அஞ்சு ராசிக்கு வந்து ராஜயோகம் கிடைக்குது. அந்த அஞ்சு ராசி என்னென்னு நீங்கள் இந்த வீடியோ பதிவில் பார்த்துக்கலாம். பொதுவாக பன்னெண்டு ராசிக்கு பலன் சொல்கிறேன். அதில் அஞ்சு ராசிக்கு வந்து மிகச்சிறப்பாக இருக்குது. மே மாதம் வந்து ஒரு முக்கியமான மாதம். ஏன்னா மே மாதம் வந்து மலர்கள் மலர்கின்ற மாதம். ஒரு கோடை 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 வந்து கொடுமை தான். ஏன்னா கோடை வந்து இருக்கிறதுலே வந்து கோடை காலம் வந்து வெப்பம் அதிகமாக இருக்கும். பூமி சுற்றுவட்ட பாதையில் சூரியனுக்கு நெ கிட்ட போகும். அதனால் வெப்பம் அதிகமாக இருக்கும். வெப்ப அலை வீசும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்த போதிலும் கோடையில் வந்து சில மலர்கள் மலரும், நல்ல ஒரு நறுமணம் வரும். மல்லிகைப்பூவுடைய விற்பனை அதிகமாக இருக்கும். மல்லிகை மனதுக்கு ஒரு மனதை தருகிற ம மனதுக்கு ஒரு நிம்மதியை தருகிற மலர், ஒரு சு ஒரு சுகாந்தம் சுகந்தத்தை கொடுக்கும். ஓகே, அந்த மலர்கள் சம்மந்தப்பட்டது மே மாதம் நல்லாயிருக்கும். அதனால் மே ஃப்ளவர்ஸ் ஊட்டியில் அந்த ஃப்ளவர்ஸ் டேலாம் நடக்கும். சரி நேயர்களே, அதுபோக மே சித்திரை வைகாசி ரெண்டு மாதம் கலந்து வருது தமிழ் மாதத்தில். மே மாதம் பார்த்தோம்னா குரு பெயர்ச்சி ஆயிட்டார். மூணாந்தேதியே மே ஒன்றாந்தேதி பெயர்ச்சி ஆயிட்டார். இப்போ வந்து குரு வந்து அஸ்தமனம் ஆயிருக்கிறாரு. இன்றைக்கி மூணாந்தேதி அஸ்தமனம் ஆயிட்டார். ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் அஸ்தமன நிலையில் இருக்கிறார் குரு பகவான். தனுசு மீன ராசிக்குரிய குரு பகவான், தனகாரகன் புத்திரகாரகன் வந்து அஸ்தமன நிலையில் இருக்கிறாரு. சுக்கிரனும் ஆல்ரெடி அஸ்தமனம் ஆயிட்டார். ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி ஆயிட்டார். அவரும் அஸ்தமன நிலையில் தான் இருக்கிறாரு. ஸோ இயற்கை சுபகிரகங்கள் ரெண்டுமே அஸ்தமன நிலையில் இருக்குது. புதன் வந்து ஏழாம் தேதி மேசராசிக்கு பெயர்ச்சி ஆறாரு. செவ்வாய் ராகுவோட மீனத்தில் இருக்கிறாரு. கேது வந்து கன்னியில் குரு பார்வையில் இருக்கிறாரு. சனி பகவான் வந்து கும்பத்தில் பூரட்டாதி நட்சத்திரம் ஏறி இருக்கிறாரு. சந்திரன் வந்து இன்றைக்கு வந்து கும்பராசியில் சதயத்தில் இருக்கிறாரு. இன்றைக்கி தேதி வந்து மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுதான் இப்போ உள்ள கிரக அமைப்பு. ஓகே, மே மாதம் வந்து சுக்கிரனும் புதனும் பயிற்சி ஆகிறாங்க. சுக்கிரன் வந்து மே மேசத்துலேருந்து ரிஷபத்துக்கு தான் சொந்த வீட்டுக்கு வராரு. புதன் மீனத்திலேருந்து மேசத்துக்கு வராரு. இதுதான் வந்து கிரக கிரக பயிற்சி, கிரகங்களுடைய சஞ்சாரம். ஓகே நேயர்களே, இந்த மே மாதம் பன்னெண்டு ராசியில் எந்த ராசிக்கு வந்து அதிக லாபம் ஒரு முன்னதம் இருக்குதுன்னு பார்ப்போம். பன்னெண்டு ராசிக்குமே ஷார்ட் ஃபார்மில் தான் சொல்கிறேன். உங்கள் ராசி வர்ற வரைக்கும் கேளுங்க. உங்கள் த ராசிக்கு தனியாக வீடியோவும் போடுறேன். ஒவ்வொரு ராசிக்கும் தனியாக போடுறேன். குரு பயிற்சி பலன்கள் போட்டிருக்கிறேன். அதுபோக குரு தோசை பரிகாரம்னு ஒரு வீடியோ போட்டுட்ருக்கிறேன். அதுவும் வந்து எல்லா ராசிக்கும் போடுறேன். அதுபோக வந்து தனிப்பட்ட கிரக அமைப்புகள், கிரக சஞ்சாரங்கள், சதா தசாபுத்தி அமைப்புகள், காரகத்துவங்கள், இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை ஒவ்வொரு ராசிக்குமே தனிப்பட்ட முறையில் போடுறேன். இப்போ இந்த வீடியோ வந்து மே மாதம் ராஜயோகம் பெறுகின்ற ஐந்து ராசிகளை பற்றி பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசிக்குமே பலனை சொல்கிறேன். பொறுமையாக உங்கள் ராசி வர வரைக்கும் பாருங்கள். பெரிய வீடியோவை போடலை, ஷார்ட் ஃபார்மில் தான் போடுறேன். சரி நேயர்களே, ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க எங்களை அணுகலாம். ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். உங்கள் கஷ்ட நஷ்டங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசிக் இன்ஃபர்மேஷன், பர்சன்ட் தசா புத்தி, ஃபியூச்சர் எப்படி இருக்கும், அதுபோல் நீங்கள் கேட்குற கேள்விகளுக்குமே நல்ல விதமாக பார்த்து பஞ்சாயத்தை இப்போ உங்கள் ஜாதகத்தை கணித்து பஞ்சாங்கத்தை ரெஃபர் பண்ணி நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். நீங்கள் வந்து இதில் கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் எண்ணுக்கு எங்கள் தகவல் தொடர்பு கொடுக்கலாம். வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து டெக்ஸ்ட் மெசேஜோ வாய்ஸ் மெசேஜோ கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். ஓகே, இப்போ வந்து மேச ராசிக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மேச ராசிக்கு மே மாதம் நல்ல நிதி இருக்கும், கையில் காசு பணம் இருக்கும், நீங்கள் செய்த முதலீடுகளில் நல்ல லாபம் இருக்கும். எதிர்பாராத செலவுகளை நீங்கள் ரொம்ப சந்திக்க இருக்கணும். அதனால் செலவுகளை கட்டுப்படுத்துங்க. இந்த மாதத்தில் கடன் வாங்குறதை தவிர்த்துருங்க. அது வந்து உங்களுக்கு பண நெருக்கடிக்கு வழிவகுக்கும். அதனால் மேசராசி நேயர்களுக்கு கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும் என்று ஒருவரி பதிலாக சொல்லப்படுகிறது. அடுத்து ரிஷபம். ரிஷப ராசியில் பணம் சிறப்பாக இருக்கும். நல்லபடியாக பணத்தை நிர்வாகம் பண்ணுவீங்க. கடந்த காலத்தில் எது இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த காலத்தில் அதோடைய அவுட்புட் நல்லா இருக்கும். அதோடைய வட்டி வருமானமெல்லாம் நல்லபடியாக இருக்கும். கடனை தீர்க்க முடியும். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்ட் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். பணத்தை வந்து நல்லா சேமிங்க, நல்லா சேமிங்க. செலவு பண்ணுறதை தவிர்த்துருங்க. சரியா? பணத்தை சேமிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். செலவை கட்டுப்படுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ரிஸ்க் எடுக்கிற முதலீடு பண்ண வேண்டாம். எதனாச்சும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது, அதில் ஒன்றும் சரியில்லை அப்படின்னா அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அப்படி எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. பெரியவங்ககிட்ட ஆலோசனை வாங்கிக்கோங்க. ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு ரிஸ்க் எடுக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. பணம் முதலீடு செய்கிற விஷயத்தில் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அடுத்து மிதுன ராசிக்கு மேசம் மே மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா, பணம் பல வகையில் கிடைக்கும். ராஜயோகம் இருக்குது. முதலீடுகளை நல்ல லாபம் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் நல்ல லாபம் இருக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கு ஒரு முகாந்திரம் இருக்கும். சரியா? அதே மாதிரி பணத்தை மிச்சப்படுத்த எதனாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. புதிய சேமிப்பு கணக்கு ஆரம்பிங்க. பங்கு சந்தையில் அந்த அளவு ஏற்றம் இருக்காது. பங்கு சந்தையில் வந்து ரொம்ப பணம் முதலீடு பண்ண வேண்டாம், அதை தவிர்த்துருங்க. சரியா? ஏன்னா அது வந்து நல்ல பலன் அளிக்காது. மிதுன ராசினியர்களுக்கு ஒரு வரி பதில் சொல்லணும்னா பங்கு சந்தையில் கவனமாக இருங்க. பங்கு சந்தையில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் பங்கு சந்தை விஷயத்தில், ஷேர் மார்க்கெட்டில். அடுத்து வந்து கடகராசி. கடகராசி நேயர்களுக்கு இந்த மே மாதம் தேவையற்ற செலவுகள் வந்து உங்கள் கடனை வாங்க வைக்கும். கவனமாக இருக்கணும். குறுக்கு வழியில் பணத்தை சம்பாதிக்கிறத கைவிட்டுருங்க. இந்த மாதம் வந்து பண விஷயத்தில் வந்து ஒரு எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். கடந்த கால முதலீடுகள், நீங்கள் போன மாதம் இல்லை அதுக்கு முந்தின மாதம், கடந்த காலம்னா என்ன, பாஸ்ட்டு பாஸ்டன்ஸ் தான். கடந்த காலங்களில் நீங்கள் செய்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலிமா பணங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண பிரச்சனையிலேருந்து இந்த மாதம் விடுதலை ஆயிரும் உங்களுக்கு. சரியா? அதனால் பண பிரச்சனை மே மாதத்தில் கடகராசி நேயர்களுக்கு இருக்காது. ஆனால் குறுக்கு வழியில் எதையும் செய்யாதீங்க. கடகராசி நேயர்களுக்கு ஒரு வழி பதிலாக என்ன சொல்கிறேன்னா, குறுக்கு வழியில் பணத்தை சம்பாதிக்கணும்னு எண்ணத்தை வச்சுக்காதீங்க.
அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு வந்து கவனமாக இருக்கணும். கடன் கடன் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த ஒப்பந்தங்களெல்லாம் கவனமாக படிக்கணும். எதுவும் கடன் வாங்க போகிறோம், அக்ரிமெண்ட் போடுறீங்கன்னா அந்த அக்ரிமெண்ட்லாம் கரெக்டாக படிங்க. யாருக்கும் கவனம் கவ கடன் கொடுக்குறதா இருந்தால் கவனமாக இருங்க, ஆலோசனை பண்ணுங்கள். சரியா? பத்தாம் தேதிக்கு பின்னாடி, மே பத்தாம் தேதிக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து பண விஷயத்தில் ஒரு நெருக்கடி வரும். அதனால் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் திட்டமிட்டு செய்யுங்க, நெருக்கடியை சமாளிங்க. எதிர்பார்த்த செலவுகள் இருக்கிறதுனால சேமிப்பை வந்து நல்லபடியாக வச்சுக்கோங்க. பொதுவாக சிம்ம ராசினியர்களுக்கு இந்த மே மாதம் வந்து நிதி நெருக்கடி இருக்க தான் செய்யும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. நிதி நிலைமைக்கு ஏற்ற மாதிரி உங்கள் திட்டங்களை பிளான் பண்ணிக்கோங்க. சிம்மராசினியர்களுக்கு என்ன பிளானிங் வேணும், திட்டமிட்டு காரியங்கள் செய்யுங்க, அது தவிட்டாத இன்பத்தை கொடுக்கும். ஸோ திட்டமிடல் வந்து உங்களுக்கு ஒரு வரி பலனாக அறிவிக்கப்படுகிறது, சொல்லப்படுகிறது. கன்னிராசி கன்னிராசிக்கு வந்து மே மாதம் சொத்து பத்து இது வாங்கும்போது கவனமாக இருங்க. எதிர்பாராத செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? கடந்த கால இன்வெஸ்ட்மெண்ட்டில் நல்ல வருமானம் இருக்கும். இந்த மாதம் வந்து நல்லா ஸ்மார்ட்டாக இருப்பீங்க. ஃபினான்ஸ் கண்டிஷன் வந்து நல்லா ஸ்மார்ட்டாக இருக்கும். கையில் காசு பணம் வந்து ஒரு ஸ்மார்ட்டாக இருக்கும், நல்லபடியாக போகும். நிதி வர்றதுக்கு ஆதாரங்கள் நல்லபடியாக இருக்கும். அதாவது பணம் வர்றதுக்கான சோர்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய தெரியும். வருமானம் வந்து நல்லபடியாக இருக்கும். கன்னி ராசிக்கு ஒரு ராஜயோகம் இருக்குது, சரியா? இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ மிதுனம் கன்னி ரெண்டு ராசிக்குமே ராஜயோகம் இருக்குது. இப்போ சொன்ன நான் ஆறு ராசியில் ரெண்டு ராசிக்கு வந்து மிதுனம் கன்னிக்கு வந்து ராஜயோகம் இருக்குது. அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு வந்து சட்ட விஷயங்களில் வந்து சாதகமான பலன்களை பெறலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு ஏதோ வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இருந்துச்சுன்னா அதில் சாதகமான பலன்கள் பெறலாம். வருமானம் நல்லபடியாக இருக்கும். வருமானம் வந்து நல்லபடியாக இருக்கும். முதலீடும் நல்லபடியாக இருக்கும். மாத கடைசியில் வந்து உங்களுக்கு முதலீடுலேருந்து நல்ல லாபம் கிடைக்கும். பெரிய லெவலில் வந்து முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. துலாம் ராசிக்கும் ராஜயோகம் இருக்கிறது. சரியா? நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஏற்கனவே செய்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து பணம் பல்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. துலாம் ராசிக்கு சிறப்பாகவே இருக்கிறது. ராஜயோகம் கை கொடுக்கிறது. அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசிக்கும் வந்து அந்த நீங்கள் ஏற்கனவே செஞ்ச முதலீடுகளிலிருந்து நல்லா பணம் வரும். நீ ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட வேலைகள், real estate, building contractor, cut construction, கட்டுமானம், இதிலிருந்து நல்ல லாபம் வரும். கடந்த காலத்தில் இந்த வேலை செஞ்சிருந்தீங்கன்னா அதில் நல்ல லாபமாக இருக்கும். லாபம் வந்து ரெட்டிப்பாக இருக்கும். இருந்த போதிலும் வட்டிக்கு பணம் வாங்குவதை தவிர்த்துருங்க. சூதாட்டம், ரேஸு, வேறு மற்ற வேலைகளெல்லாம் அண்டர் கிரவுண்ட் பிஸ்னஸில் ஈடுபாடு இருந்துச்சுன்னா அதெல்லாம் விட்டுட்டிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். இல்லைன்னா அதில் பெரிய பண இழப்பு சந்திக்கிற மாதிரி இருக்கும். விருச்சிக ராசிக்கும் நல்ல யோகம் இருக்குது. இருந்த போதிலும் திரைமறைவான வேலைகளை விட்டுருங்க. சரியா? நிழலுத்த வேலைகளெல்லாம் விட்டுட்டிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு விதமாக எச்சரிக்கப்படுகிறது. சரியா? திரைமறைவான வேலைகளை, சட்டத்துக்கு விரோதமான வேலைகளை செய்யாதீங்கன்னு அறிவுறுத்தப்படுகிறது. தனுசு ராசிக்கு தனுசு ராசிக்கு வந்து லாபகரமாக தான் பார்க்கப்படுகிறது. வருமானம் நல்லபடியாக தான் இருக்கும். ராசிநாதன் அஸ்தமனம் அடைகிறாரு. இதுக்கு நான் ஒரு தனியாக வீடியோ போட்டுக்கிறேன், அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. அந்த வீடியோன்படி வந்து திருமண அமைப்பு, காதல் அமைப்பு, சில விஷயத்தில் வந்து பிரச்சனை இருக்கும். இருந்த போதிலும் பொருளாதாரம் வந்து கைக்கு வந்து சேரும்.
ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். கடன் வாங்கும்போது கவனமாக இருங்க. செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால எதையும் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்கள். சரியா? பட்ஜெட் பத்து மணாவானா இருங்க. பட்ஜெட் பத்து மணாவானா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பணம் கையில் நிற்கும். இல்லைன்னா செலவுகள் இருக்கும். ஒரு பக்கம் வந்துச்சுன்னா ஒரு பக்கம் ஓடி போயிடும். அதனால் பணத்தை பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு பட்ஜெட் என்ற வார்த்தை வந்து ஒரு வரி பலனாக அறிவுறுத்தப்படுகிறது. மகர ராசி. மகர ராசிக்கு மே மாதம் கணிசமான லாபமாக இருக்கும். ராஜயோகத்தில் வந்து நாலாவது ராசியாக வர்றது வந்து மகர ராசி. ராஜயோகம் இருக்குது மகர ராசிக்கு, அற்புத வாய்ப்பு இருக்குது, அமோகமாக இருக்குது, அமர்க்கலமாக இருக்குது, நல்ல வாய்ப்பு கிடைக்கும். சரியா? சொந்த பந்த சொத்து பத்துக்களை வாங்கவோ விற்கவோ செய்யலாம். அதில் நல்ல லாபம் இருக்கும். கூடுதலாக வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் நல்லபடியாக யோசனை பண்ணி செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். மகர ராசிக்கு தொட்டதெல்லாம் தொடங்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து கும்பராசி. கும்பராசிக்கு மே மாதத்தில் வந்து பண பரிவர்த்தனை நல்ல வருமானத்தை கொடுப்பீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் நல்லபடியாக இருக்கும். ஃபினான்ஸ் தொழில் பண்ணுறவங்க நல்லபடியாக இருக்கும். முதலீடு பண்ண இடத்துல நல்ல லாபம் கிடைக்கும். எதிர்பாராத செலவுகள் வரும். சரியா? எதிர்பாராத செலவுகளால் உங்கள் பட்ஜெட்டில் கையை பிடிக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சரியா? இப்போ நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா பின்னாடி வர காலத்தில் பண பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி சம்பாதிக்கிற தே இதை டெவலப் பண்ணிக்கோங்க. சம்பாதிக்கிற அமைப்பை வந்து நீங்கள் வந்து நல்லா அதை ஒரு பிளானிங் பண்ணி செஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிற்பகுதி நல்லாயிருக்கும், வருங்காலம் வசந்தமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ரியல் எஸ்டேட்டில் பணம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து மீனராசி. மீனராசிக்கு வந்து இந்த வாதம் வந்து கொஞ்சம் பொருளாதார நெருக்கடி குறையும். சரியா? அதுக்கு வேண்டிய ஆதாரங்கள் வழிவகுக்கப்படும். பொருளாதாரம் பணம் வர்றதுக்கான சோர்ஸுகள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அது அடைப்பட்ட கதவெல்லாம் திறக்கப்படும். அதுபடியாக பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்த போதும் ஊடகத்துறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, அதை தவிர்த்துடுங்க. கடன் கொடுக்கவே வேண்டாம், கடன் வாங்க வேண்டாம். புதிய முதலீடுகள் வந்து இழப்பை சந்திக்கும். புதிய புதிய முதலீடுகள் எதுவும் செய்ய வேண்டாம். அதில் இழப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவசரப்பட்டு எதுலேயும் பணத்தை இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். இருக்கிறத வச்சு அப்படியே கொண்டு போங்க. மே மாதம் வந்து முக்கியமான முடிவு எதுவும் எடுக்க வேண்டாம். இருக்கிறத வச்சு நடைமுறை வாழ்க்கையை அப்படியே கொண்டு போக. நடரா ராஜா நடரா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கிறது எப்படி போயிட்டு இருக்கோ, ரொட்டீனாக என்ன போகுதோ அதை அப்படியே செய்யுங்க, நல்லபடியாக இருக்கும். மீனராசிக்கு வந்து அவசரப்பட வேண்டாம், முதலீடு பண்ண வேண்டாம் என்று ஒருவர் பதிலாக அறிவித்தப்படுகிறது. சரி நேயர்களே, பன்னெண்டு ராசிக்குமே ஒரு ஷார்ட் ஃபார்மில் வீடியோ போட்டிருக்கிறேன், பலன் சொல்லியிருக்கிறேன். இதுபடி நடக்கும். மேக்ஸிமம் ஃபினான்ஸ் கண்டிஷன் தான் சொல்லியிருக்கேன். பணம், சேமிப்பு, முதலீடு இதை பற்றி தான் சொல்லியிருக்கிறேன். மற்ற உறவு முறைகள்லாம் நிறையா இருக்குது. அதுக்கு தனித்தனி வீடியோ போடுறேன். காரகத்துவம் ஆதிபத்திய விசேஷத்துக்கு தனியாக வீடியோ போடுறேன். இந்த வீடியோ இத்தோட நிறைய பண்ணியிருக்கிறேன். பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே எல்லாம் வல்ல இறைவன் இந்த மே மாதம் சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகர, கும்ப, மீன ராசி நேயர்கள் அனைத்து வளங்களையும் நலங்களையும் பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.